அந்த மண்வற்றி மாதிரி இருந்தது கொஞ்சம் மாற்றணும் ஒவ்வொருத்தர எடுத்து பண்ணுங்க வே மாதுகாரி நம்ம பத்த பத்த வெண்டி தெரியும்பு நாலஞ்சு <society> <ınıurai> <been w> <dividends> <h SCI noise>

வீட்டுக்கு கொடுத்துடுறோம்மா வீட்டில் முதல்ல குப்பையை சேர்த்துக்கோமா அப்புறம் வாசக்கால்மா அந்த இடத்துல இந்த ஓரங்களில் பெரிய குப்பை குட்டி வச்சுருக்கலாம் அங்கே அதில் கொடுத்துங்க இது செய்யறது முதல்ல நம்ம மாநகராட்சி அவரை எடுத்து போக சொல்லாங்க நம்ம பிள்ளைகளும் கூட தூக்கி கொண்டு அங்கே கொட்டிடுவாங்க நீங்க இப்படி வச்சு இது வாழக்கூடாதுமா நம்ம வச்சு அந்த தொட்டியில் போடுறோம் இருக்கிறதுங்க அந்த மாதிரி செய்யுதுங்க நம்ம கேட்டால் நீ என்ன செய்கிறேன் நான் என்ன செய்யறேன் கேள்வி வேற கேட்குறேன் அப்போ அதுங்கிட்ட நம்ம என்னதான் பேச முடியும் சரி இது அள்ளிடுவோம் இப்போ நடந்துருச்சு தவறு இனிமே நடக்காம நம்ம பார்த்துக்கலாம் இதை சுத்தப்படுத்திடுவோம் நம்ம

ல கட்டி இது யாரை சுத்த பண்ற Beale அந்த இடத்துல அத போட மாட்டேங்கிறது அத சுத்த பண்ணாம இருக்கு அந்த வசிக்கப்ைய நான் காலையில இருந்து சாந்தரவல்ல வர்ற நான் வந்து நான் பாத்து போறேன் வந்து வா வாரி போய் நான் அண்ணனா உள்ள வரேன் ஏய் என்ன அனுஞ்சலியா

ஏன் அப்படி ஆச்சுமா அது நம்ம ஜனங்க குப்பை போடுறதுனால தான் குப்பை போட்டா அளவுக்கு வெச்சா தான் நல்லா இருக்கும் குப்பை போடுறதுனால தான் இந்த மாதிரி ஆகும் பாருங்க இப்போ சுத்தமா இருக்கு இத அப்படியே சுத்தமா பாத்துங்க மாசம் மாசம் சுத்தம் பண்றதுக்கு ஆளா வச்சீங்கன்னா நல்லா இருக்கும் இதுவரைக்கும் யாரா வந்தாங்கல சுத்தம் பண்றதுக்கு பண்ணி வந்து வாங்க வாங்க பாத்து போயிட்டு வாங்க பாத்துட்டு போயிடு வாங்க நல்லா க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் ஆவாது நல்லா க்ளீன் ஆவாது ஆளு வருவாங்க போய் குப்பை வரக்கி போவாங்க அப்பதான் வந்து

பிள்ளைங்க கொடுத்துக்கலாம் நீங்கள் கொத்தி கொத்திடுங்க மாநகராட்சி இந்த பிள்ளைங்கள எடுத்து கொண்டு கொட்டிடுவோம் இதில் போடாதீங்க வாடிப்பின் தடை செய்கிறோம் கட்டாயம் செய்வோம் நீங்கள் அந்த கையுறை தூக்கி அப்படி போட்டியா யாரோடது இந்த <laughs>